ஓம் ஸ்ரீ நாராயண குருவே நமக. ஓம் ஸ்ரீ குருதேவன் புகழ் வாழ்க. தவத்திரு ஸ்ரீ மகான் நாராயண குருவின் பொன்மொழிகளுள் இன்று நாம் கேட்கவிருக்கும் பொன்மொழி, இயற்கையோடு செயலாற்ற மனிதர்கள் துணிய வேண்டும். ஆம், இயற்கையோடு செயலாற்ற மனிதர்கள் துணிய வேண்டும். குருதேவர் ஓர் எளிமையானவர், தூய்மையானவர், நல்லவர் மற்றும் இயற்கை விரும்பி. அவர் இயற்கையை ஒருபோதும் அழிப்பதற்கு சம்மதித்ததே கிடையாது. எனவே இயற்கையோடு இயைந்த மனித வாழ்க்கையே நலத்தை கொடுக்கும் என்பதை உறுதிபட கூறுகிறார் நம் குருதேவர். எனவே இயற்கையை அழிக்காமல் பாதுகாப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். குருதேவரின் பொன்மொழிகளை மனதில் ஏற்று செயல்படும் நாம் ஒவ்வொருவரும் இதனை உறுதியேற்று இயற்கையோடு இணை இயைந்த வாழ்க்கையை உருவாக்குவோம். அனைவருக்கும் வெற்றி வாய்ப்பை அள்ளி குவிக்கும் நாளாக இந்நாள் அமையட்டும். நன்றி, வணக்கம்.